Hi, hello and welcome to SAKTHI INFOTECH. 5000 English words and meanings for starter level. Lesson number 47. ACTION, action. Action அப்படின்னா நடவடிக்கை. அதாவது போலீஸ் ஆக்ஷன் எடுத்தாங்க அப்படின்னா போலீஸ் நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஆக்ஷன் அப்படின்னா ஒரு செயல், ஒரு செயல் செய்கிறது என்ன பண்ணுவாங்க, ஆக்ஷன் அப்படின்றத சொல்லுவாங்க. அப்படியே மாதிரி நடித்து காமிக்கிறது. ஓகேங்களா? நல்லா ஆக்ட் பண்ணுறான், நிறைய ஆக்ஷன் பண்ணுறான் அப்படின்னா நல்லா நடிக்கிறான். அதே மாதிரி செய்கை, கிளாஸ் ரூமில் கூட சரி, பசங்க ஏதோ ஒன்றோட குசு குசு ஏ என்னோட ஆக்ஷன் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம், ஏதோ செய்கை பண்ணுறது அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வேலை, சும்மா பேசாதடா ஆக்ஷனில் இறங்கு அப்படின்னா பேசின்னு தான் பிரயோஜனம் கிடையாது, ஆக்ஷனில் வேலையில் இறங்கு அப்படின்ற மாதிரியான மீனிங். அந்த மாதிரி எந்த இடத்துல ஆக்ஷன்ற நீங்கள் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி என்ன ஆகும், தமிழ் அர்த்தம் மாறும். I like movies with a lot of action. I like movies with a lot of action அப்படின்னா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஆக்ஷன் அப்படின்னா நிறைய சண்டை காட்சிகள், நல்லா விறுவிறுப்பாக இருக்கிற படம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விறுவிறுப்பாக இருக்கிற படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது மீனிங். பெரும்பாலான இளைஞர்களுக்கு இந்த படம் பிடிக்கும். என்னையும் சேர்த்தான், நானும் இளைஞன் தான் இல்லையா? Right. I like movies with a lot of action. ஓகேவா? எனக்கு ஆக்ஷன் இருக்கிற படம்னா ரொம்ப பிடிக்கும். FULL, full அப்படின்னா முழு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் நினைக்கிற ஃபுல் கிடையாது, இது வந்து ஃபுல்லாகிடுச்சு. ஒரு டம்ளர் இருக்குது, அது ஃபுல்லாக இருக்குன்னா முழுசாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நிரம்பிய, மொத்தமாக நிரம்பிடுச்சு அப்படின்றது அர்த்தம். This cup is very full, so be careful with it. இந்த கப்பு ரொம்ப ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப நிறைஞ்சு இருக்குது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு, கீழே ஊற்றிக்கப்போது அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், this cup is very full, so be careful with it. இந்த கப்பு ஃபுல்லாக இருக்குது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அதை ஹேண்டில் பண்ணிக்க அப்படின்ற அர்த்தம். You are always so full of energy. You are always so full of energy அப்படின்னா நீ எப்போவுமே ரொம்ப உற்சாகத்தோடு இருக்க. என்ன ரகசியம் அப்படின்னா என்ன, எதனா ஒரு ட்ரிங்க்ஸ்னால் அந்த ட்ரிங்க் இல்லை, ஃப்ரூட் ட்ரிங்க். ஃப்ரூட் ட்ரிங்க் இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. இந்த கேரட்டு, அதுக்கப்புறம் சில சில கீரைகள்லாம் போட்டு நல்லா அரைச்சி குடிச்சின்னா உடம்பு நல்லா தெம்பாக இருக்கும். எப்போவுமே நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கலாம். You are always so full of energy. நீங்கள் எப்போவுமே ரொம்ப உற்சாகத்தோடு இருக்கிறீங்க அப்படின்றது மீனிங். MODEL, model. Model அப்படின்னா மாதிரி. அதே மாதிரி ஒரு உதாரணம் காமிக்கிறதுக்கு உதாரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உருப்படிவம், ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் மாடல் அப்படின்னா ஏதோ ஒன்று எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறாங்க, அதுக்கான ஒரு மாடல். அதே மாதிரி மாடல் அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம், அழகி. ஆமாம், இப்போ சினிமா மாடல் அப்படின்னா சினிமாவில் ஒரு அழகான பொம்மை, ஒரு அழகான ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்றது மீனிங். அதே மாதிரி மாடல் எக்ஸாம் அப்படின்னா ஒரு மாதிரி எக்ஸாம். ஓகேங்களா? இந்த மாடல் அப்படின்றது ஒரு மாதிரி.
ஓகேங்களா? அது கூட என்ன சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மீனிங் மாறும். ஏ ஃபேஷன் மாடல் அப்படின்னா ஒரு ஃபேஷன் மாடல், ஒரு ஃபேஷன் அழகி, நவநாகரிக அழகி. இந்த ஃபேஷன் அப்படின்ற வார்த்தை பார்த்தீங்க அப்படின்னா நவநாகரிகம். ஓகேங்களா? அப்போது நவநாகரிக அழகி அப்படின்றது meaning. A plastic model aircraft, aircraft அப்படின்னா விமானம். அப்போ பிளாஸ்டிக் மாடல் ஏர்கிராஃப்ட் அப்படின்னா ஒரு மாதிரி வடிவம், பிளாஸ்டிக்காலான ஒரு மாதிரி ஏர்கிராஃப்ட் அப்படின்றது அர்த்தம். ஓகேங்களா? JOIN join அப்படின்னா சேர்றது, இணையிறது, ஒன்று சேர்றது. ஓகேங்களா? ஜாயின் பண்ணுறதுன்னு அர்த்தம். இப்போ நான் காலேஜ் ஜாயின் பண்ண போகிறேன்னா காலேஜை சேர போகிறேன் அப்படின்றது அர்த்தம். ஓகே, இங்கே பாருங்கள். If you join the dots on the paper, if you join the dots on the paper you will get a picture. If you join the dots on the paper you will get a picture அப்படின்னா இந்த பேப்பரில் இருக்கிற புள்ளிகளை ஒன்றா இணைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிக்சர் கிடைக்கும். இந்த சிறுவர் மலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புள்ளி புள்ளியாக இருக்கும். அந்த புள்ளியெல்லாம் ஒன்றா சேர்த்தா என்ன ஆகும்? ஒரு கரடி பொம்மை மாதிரி, ஒரு நாய் பொம்மை மாதிரிலாம் வரும் இல்லையா? அதுக்கான ஒரு டெஃபினேஷன் அது. If you join the dots on the paper you will get a picture. பேப்பரில் இருக்கிற அந்த புள்ளிகளை எல்லாம் ஒன்றா சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பிக்சர் கிடைக்கும், ஒரு இமேஜ் கிடைக்கும் அப்படின்றது மீனிங். SEASON season. Season அப்படின்னா பருவம், இல்லைன்னா பருவ காலம். இப்போ குளிர்காலம், மழை காலம், அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னா ஒரு சீசன் அப்படின்றது மீனிங். ஓகேங்களா? அது ஒரு பருவம். Hotel rooms are more expensive in season. Hotel rooms are more expensive in season அப்படின்னா ஹோட்டல் ரூம் எல்லாமே எக்கச்சக்கமான விலையாக இருக்குது, விலையாக இருக்கும். எப்போ அப்படின்னா சீசனில். ஏன்னா இந்த லீவ் டைமில் நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா நிறைய கூட்டம் கூடும்போது என்ன பண்ணுவாங்க, ஹோட்டல் ரூம்ஸ் எல்லாமே ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணிவிடுவாங்க. அதுதான் இது சொல்லுது. Hotel rooms are more expensive in season. Season பருவத்தில் ஹோட்டல் ரூமோட விலை ரொம்ப அதிகமாக இருக்கும். Vegetable prices fluctuate according to the season. Fluctuate அப்படின்னா ஏற்ற இறக்கம் இருக்கிறது. அப்போ vegetable prices fluctuate according to the season அப்படின்னா பருவத்தை பொறுத்து காய்கறிகளோட விலை ஏறவும் செய்யும், இறங்கவும் செய்யும். சில சமயத்தில் தக்காளி கிலோ 150 ரூபா வரைக்கும் கூட போகும். சில சமயத்தில் கிலோ 2 ரூபா 5 ரூபாய்க்கு வந்தாலும் வரும். கவனித்து பார்த்துட்டீங்களா? அப்போது சீசனுக்கு ஏற்ற மாதிரி என்ன ஆகும்னா வெஜிடபிளோட ப்ரைஸு மாறும் அப்படின்றது இந்த சென்டென்ஸோட மீனிங். SOCIETY society. Society அப்படின்னா சமூகம், அப்படின்னா சங்கம், இல்லைனா சமுதாயம். வீட்டில் கூட சொசைட்டிக்கு போய் பாமாயில் வாங்கின்னு வா, கிருஷ்ணா ஆயில் வாங்கின்னு வா, சக்கரை வாங்கின்னு வான்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுவும் ஒரு சொசைட்டி தான். ஓகேங்களா? We live in a multicultural society. We live in a multicultural society அப்படின்னா முதல்ல மல்டிகல்ச்சுரல் அப்படின்னா பன்முகத்தன்மை கொண்ட கலாச்சாரம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம எல்லோரும் ஒரே மாதிரியான கலாச்சாரத்தை கொண்டு கிடையாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கலாச்சாரம் இருக்கும். அப்போது பலவிதமான கலாச்சாரம் கொண்ட ஒரு சமூகம்.
அப்போது நாம் இருக்கிறது பன்முகத்தன்மை கொண்ட ஒரு கலாச்சாரம் இருக்கிற சமூகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்றது தமிழ் மீனிங். TAX tax அப்படின்னா வரி. நிறைய பிஸ்னஸ் மேனுக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை அப்படின்னா அது டேக்ஸாக தான் இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் டேக்ஸ் அப்படின்னா பாவம் அவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க, right. They are increasing the tax on cigarettes. They are increasing the tax on cigarettes அப்படின்னா சிகரெட்டின் மீதான விலை, சிகரெட்டின் மீதான வரி அதிகப்படுத்தப்பட்டுள்ளது, அதிகரிச்சிட்டாங்க அப்படின்றது மீனிங். ஓகேங்களா? அப்போ டேக்ஸ் அப்படின்னா வரி, நிறைய விதமான வரிகள் இருக்குது. DIRECTOR director. Director அப்படின்னா இயக்குனர், நிர்வாகஸ்தர், அப்படின்னா நிர்வாக குழு அங்கத்தினர். ஏன்னா ஒரு போர்டு இருக்குது அப்படின்னா அதில் நிறைய டைரக்டர் இருப்பாங்க தனித்தனியாக. அப்போ அவங்களாம் நிர்வாக குழு அங்கத்தினர் அப்படின்றது அர்த்தம். இதுவே இந்த கோயிலெலாம் பார்த்தீங்க அப்படின்னா சிலர் டைரக்டர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அந்த கோயிலை நிர்வகிக்கிறவங்க. இப்போ ஒரு கம்பெனியில் டைரக்டராக இருக்காங்க அப்படின்னா அந்த கம்பெனியை இயக்குறாங்க. சினிமாவில் டைரக்டர் அப்படின்னா அந்த சினிமாவோட கதை சம்மந்தப்பட்ட அந்த மற்றவங்க எல்லாமே இயக்கி அந்த ஒரு படத்தை நடிக்கிறாங்க அப்படின்றது டைரக்டருக்கான meaning. He has been appointed finance director. He has been appointed finance director அப்படின்னா அவங்க ஃபினான்ஸ் டைரக்டராக நியமிக்கப்பட்டிருக்காங்க, அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது பொருள். ஓகேங்களா? POSITION position. Position அப்படின்னா நிலை இல்லைன்னா இடம். இப்போ ஃபஸ்ட் பொசிஷன், செகண்ட் பொசிஷன் அப்படின்னா அவங்க எந்த நிலையில் இருக்காங்க அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி நீ எந்த பொசிஷனில் இருக்கிற அப்படின்னா எந்த இடத்துல இருக்க அப்படின்ற ஒரு மீனிங்கும் வரும். She finished the race in third position. She finished the race in third position அப்படின்னா அவள் மூணாவதாக வந்து இந்த ரேஸை ஃபினிஷ் பண்ணா, அப்போது தேர்ட் பொசிஷன் வந்திருக்கா அப்படின்றது மீனிங். PLAYER player. Player அப்படின்னா வீரர், ஓகேங்களா, அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஆட்டக்காரர், அப்புறம் ஆட்டக்காரி, இதுவும் போகிறது. ஏன்னா பிளேயர் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ஆண் பால் பெண் பால் தனியாக கிடையாது. பிளேயர் அப்படின்னா எல்லாமே காமன் தான். ஓகேங்களா? வீராங்கனை, வீரர், ஆட்டக்காரர், ஆட்டக்காரி எல்லாமே காமனாக வந்துடும். She is an excellent boxing player. She is an excellent boxing player அப்படின்னா ஒரு சிறந்த குத்துச்சண்டை வீராங்கனை. ரைட், அவங்ககிட்டலாம் கொஞ்சம் உஷாராக இருங்க, ஒரே குத்து கூட்டுருவாங்க. She is an excellent boxing player. அதுக்கப்புறம் பாருங்கள், an MP3 player. இது எங்கே போய் விளையாடுது? அப்போது அந்த பாட்டை ப்ளே பண்ணுதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? MP3 play பண்ணுற ஒரு டிவைஸ் அப்படின்றது மீனிங். ஓகே, இப்போ நாம் என்ன பண்ணுவோம்? ரீடிங் ப்ராக்டிஸ் என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லிக்கிட்டே வாங்க. ACTION action, action. FULL full, Full. MODEL model, model. JOIN join, join. SEASON season, season. SOCIETY society, society. TAX tax, tax. DIRECTOR director, director. POSITION position, position. PLAYER player, player. Okay, reading test ஒவ்வொன்றா ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வரீங்களா? Okay, English to Tamil meaning test. இங்கிலீஷில் காமிக்கிறேன், தமிழில் ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வாங்க. Okay, Tamil to English meaning test தமிழில் காமிக்கிறேன், இங்கிலீஷில் சொல்லிக்கிட்டே வாங்க.
நன்றி, வணக்கம். நோட்ஸ் எழுதணும்னு விருப்பப்படுறவங்க 5 செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை வீடியோவை பாஸ் பண்ணிட்டு நோட்ஸ் எழுதிக்கோங்க. 5000 ஆங்கில வார்த்தைகளையும் அதற்கான அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ 5000 English words and மீனிங்ஸ்ன்ற பிளேலிஸ்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய பாடங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் என்னுடைய வங்கி கணக்கிற்கு 100 ரூபாய் மட்டும் செலுத்தி ஆதரவு தாருங்கள். என்றும் அன்புடன் உங்கள் சக்தி. நன்றி, வணக்கம்.